ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற 30ஆம் தேதி செப்டம்பர் மாதம் செபியோட ஒரு ஹை லெவல் மீட்டிங் ப்ளஸ் அதோட அவுட்கம் இருக்க போகுது. அதில் நிறைய முக்கிய முடிவுகள் நம்ம எதிர்பார்க்கலாம். முக்கியமாக செபி வந்து அதுக்கான ஒரு ஹிண்ட்டாக போன மாதம் ரிலீஸ் பண்ண ஒரு பேப்பரில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, 100 பேரில் வந்து 7 பேர் தான் ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க, பாக்கி 93 பேர் வந்து லாஸ் மேக் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 2022லேருந்து 24 வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 1,80,000 கோடி ரூபாய் பணம் வந்து F&O செக்மெண்ட்டில் முக்கியமாக இழக்கப்பட்டிருக்கு. அதனால அதில் வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸு கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதில் அந்த பாக்கி 93% மக்கள் யார் பணம் இழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, லோ இன்கம் வச்சு லோ கேபிட்டல் வச்சு உள்ளே வர்றவங்களும், சின்ன வயசு, அதாவது ஒரு 30-35 வயசுக்கு கீழே உள்ளவங்க நிறைய பேர் வந்து பணம் இழந்திருக்கிறதா அந்த ரிப்போர்ட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன முக்கியமாக அப்படின்னா, நிறைய பேர் வந்து விளம்பரங்களை நம்பி ஏமாந்து பணத்தை வந்து நிறைய பேர் இழந்துட்டு இருக்காங்க. செபி அதுக்கும் நிறைய ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன்ஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. டிப்ஸ் வந்து கொடுக்கறது எவ்வளவு தவறு அப்படின்னு சொல்லிட்டு, ப்ளஸ் ஆன்லைன் ட்ரைனிங் கிளாஸஸ் வந்து நிறைய பேர் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அதில் டிப்ஸு நிறையா தர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டும் உள்ள கம்ப்ளைண்ட்ஸையும் செபி வந்து கடுமையாக எடுத்திருக்காங்க. பல ஆயிரம் இந்த மாதிரி டிப்ஸு கொடுக்குறவங்கள செபி வந்து பேனும் பண்ணி ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. ப்ளஸ் இப்போ இந்த லாஸ்லேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, காலங்காலமாக சொல்லிட்டு வர ஒரு விஷயந்தான், கடன் வாங்கி முதலீடு பண்ணக்கூடாது. 1 லட்ச ரூபா கொடுங்க, நான் மாதம் 5000 தரேன், 6000 தரேன், நீங்கள் உங்களோட லோன் வந்து 2300 3000 தான் வருது, பாக்கி உள்ளது ப்ராஃபிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தவறாக இதை வழி நடத்துகிறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன தூண்டில்களில் யாரும் மாட்டிட வேண்டாம். உங்கள் சொந்த பணம் இருந்தால், உங்களுக்கு தெரிந்தால் போட்டு ட்ரேட் பண்ணுங்கள். அதுவும் முக்கியமாக F&O அந்த மாதிரி உள்ள பெரிய லெவல் ட்ரேடிங்க்கு மார்ஜின் மணி வந்து நம்ம ஃபுல்லாக கட்டுற மாதிரி இருக்கும். நிறைய பணம் நம்மளுக்கு செலவாகும். அதில் நம்ம பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு கேபிட்டல் அடிக்வசி இருந்தால் மட்டும்தான் அதிலெல்லாம் போகணும். பணம் இழந்தவங்க பெரும்பாலானோர் இந்த குறைந்த வருமானம் ப்ளஸ் 30க்கு கீழே இருக்காங்க அப்படின்ற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நம்ம பார்க்கும்போது, இவங்கெல்லாம் பெரும்பாலும் இந்த மாதிரி ஒரு மேஜிக்கில் எப்படியாவது பணக்காரன் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் உள்ளே வந்ததாக தான் நம்ம கருத வேண்டியதாக இருக்குது. இல்லை முழு நாலேஜு அதை பற்றி தெரிஞ்சுக்காம ஒரு நாலேஜ் ட்ரேடை நம்ம ஆன்லைனில் கற்றுக்கிட்டு யூடியூப்பில் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் கற்றுக்கிட்டு நானும் ட்ரேட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். நம்மளுக்கு வரக்கூடிய ஆன்லைன் அட்வர்டைஸ்மெண்ட்ஸே பல இது பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீக் நாங்கள் இந்த கால் கொடுத்துருந்தோம், 300% ப்ராஃபிட்டு, நீங்கள் அன்றைக்கே வாங்கியிருந்தீங்கன்னு இப்படி ஆயிருக்கும்னு சொல்லி நிறைய மெசேஜஸ் நம்ம மெயில் பாக்ஸை ஓப்பன் பண்ணாலோ இல்லை வேறு ஏதாவது யூடியூப் வீடியோஸ், இன்ஸ்டாகிராம் வீடியோஸ் பார்த்தோம்னாலோ நம்மளுக்கு ஃப்ளாஷ் ஆகிறத பார்க்குறோம். இதோட ஜென்யூனிட்டி நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். இந்த ஆடு கொடுக்குறவங்க நிஜமாவே குவாலிஃபைடு பீப்புள் தானா, இதுக்கான கோர்ஸ் எல்லாம் இவங்க பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது, இது செபியோட வெப்சைட்டில் யாரெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணி பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கானது வெரி வெல் அவைலபிளாக இருக்குது. இவங்க தான் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அவங்க மூலமாக நம்ம ட்ரேட் பண்ணணும். ப்ளஸ் ப்ரோக்கரேஜஸ்லேருந்தோ இல்லை நம்மளுக்கு இண்டிவிஜுவல்ஸ்லேருந்தோ கொடுக்கக்கூடிய ஹிண்ட்ஸ் பார்த்தீங்க, அதாவது டிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 10க்கு 1ஓ 2ஓ தான் பெரிய லெவலில் ஹிட் ஆகுது. பாக்கி 8 9 ஃபெயிலியர் தான் ஆகுது. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு நாலேஜ் இல்லாமல் போய் பணத்தை இழக்கிறவங்க கிட்டத்தட்ட நிறைய பேர் இழந்திருக்காங்க. போன வருஷம் டேட்டா பிரகாரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 95 லட்சம் பேர் வந்து புதுசாக ட்ரேடர்ஸாக வந்திருக்காங்க. போன வருஷம் வரைக்கும் இது வந்து கிட்டத்தட்ட 67 லேக்காக இருந்தது. அதுக்கு முன்னாடி 57 லேக்காக இருந்தது. 2022 57, 23 67, இந்த வருஷம் வந்து 95 லட்சமாக ட்ரேடர்ஸ் வந்து இருந்திருக்காங்க. இதில் நார்த் இந்தியா, சவுத் இந்தியா எல்லாருமே கலந்து தான் இருக்காங்க. கர்நாடகாலேருந்து அதிகமான புது ட்ரேடர்ஸு நிறைய பேர் இந்த trading ஆக்டிவிட்டீஸில் உள்ளே வந்ததாக பார்க்குறாங்க. ஸோ இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லேருந்து நம்ம பேக் டு பேசிக்ஸ் தான் நம்ம போகணும். வெறும் டிப்ஸை மட்டும் நம்பி போகாதீங்க. உங்கள் நாலேஜை யூஸ் பண்ணி trading பண்ணுங்கள். எஃப்என்டோக்கு பெரிய லெவல் பணம் தேவை. அது இல்லைன்னா தயவு பண்ணி அதில் பணம் போடாமல் இருங்க. இந்த மாதிரி குழப்பங்கள்லேருந்து உங்களுக்கு தப்பிக்கணும், நம்ம பணம் சேஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டு சைடு வந்துடுங்க. மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுக்கு இந்த அளவுக்கு பெரிய ரிஸ்க்கு இருக்காது. அதாவது இவ்வளோ பேர் இழக்கக்கூடிய ரிஸ்க் இருக்காது. ப்ளஸ் இதை வந்து ஒரு ஏபிள் ஃபண்ட் மேனேஜர் தான் ஹேண்டில் பண்ணுறாங்க. ஓவர் பீரியட் ஆஃப் டைம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 7 இயர்ஸுக்கு மேலே மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இருந்தவங்களுக்கு லாஸ் இல்லை அப்படிங்கிறத நம்ம அடிக்கடி டேட்டாஸில் சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால இந்த விஷயத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ப்ளஸ் மியூச்சுவல் ஃபண்டு இன்வெஸ்டர்ஸுக்காக ப்ளஸ் பிஎம்எஸ் இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் எம்எஃப் லைட் அப்படின்னு சொல்லி ஒரு புது கேட்டகரி ஒன்று கொண்டு வராங்க. அதாவது 10 லட்ச ரூபாயிலேருந்து 50 லட்ச ரூபாய்க்குள்ள முதலீடுகள் பண்ணக்கூடியவங்களுக்கு பிஎம்எஸ் மாதிரியே MF lite, mutual fund lite அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது கேட்டகரி ஒன்று கொண்டு வர்றதுக்கு செபி வந்து ஒரு கன்சல்டேஷன் பேப்பர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது குறித்தும் ஒரு முக்கிய முடிவுகள் இப்போ வரக்கூடிய செப்டம்பர் 30ஆம் தேதி மீட்டிங்கோட அவுட்கம் இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். ப்ளஸ் மார்ஜின் மணி கட்டுறதுலேயும் அவங்க ஒரு ஸ்ட்ராங்கான முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வீடியோவோட முடிவில் நம்ம கேட்டுக்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பணம் சம்பாதிப்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை சேமித்து வைப்பது அதை விட ரொம்ப கஷ்டம். நீங்கள் வந்து பணத்தை கரெக்டான இடத்துல முதலீடு பண்ணினாதான் அது பெருகும். தவறான வழிநடத்தல்கள் மூலமாக தவறான பேர் சொல்கிறத வெறும்ன நம்பி நீங்கள் பணத்தை இழந்துடாதீங்க. இதெல்லாம் பாதுகாக்க தான் SEBI வந்து நிறைய கைட்லைன்ஸ் வந்து போட்டுட்ருக்காங்க. இதில் அரசியல் ரீதியாக பல கருத்துக்கள் உலவி வந்தாலும் எண்ட் ஆஃப் டே இதில் பணத்தை இழக்கிறது இண்டிவிஜுவல் இன்வெஸ்டரான நாம தான். அதனால நம்ம தான் நம்ம பணத்தை போடும் பொழுது ஜாகிரதையாக போடணும். அட்வர்டைஸ்மெண்ட்லலாம் வருது, சீட்டில் நான் வந்து இவ்வளோ சம்பாதிச்சேன் அவ்வளோ சம்பாதிச்சேன்லாம் வருது. அதில் தெளிவாக சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த விளையாட்டில் அபாயம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் இந்த மாதிரி விளையாட்டுகளில் பணம் இழக்கிறவங்கள நிறைய பேரை பார்த்துருக்கோம். அதே மாதிரி பேப்பரில் நியூஸ் எல்லாம் வந்தது நம்ம பார்த்தோம். பணம் வந்து இப்போ டபுள் ஆகும் ட்ரிபிள் ஆகும்னு சொல்லி சொன்னதை நம்பி நிறைய பேர் வந்து கடன் வாங்கி பணத்தை போட்டு பிஎஃப் பணம், பென்ஷன் பணத்தெல்லாம் உள்ளே போட்டு, கல்யாணத்துக்கு வச்சுருந்த பணத்தெல்லாம் உள்ளே போட்டு இழந்தவங்க குடும்பங்கள், குடும்ப தலைவர் வந்து தற்கொலை பண்ணிக்கிற விஷயங்கள் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் அது போக்கில் தான் அதை வளர விடணும். சேஃபரான இன்வெஸ்ட்மெண்ட்டு போங்க, அட்வைசர் மூலமாக போங்க. இந்த மாதிரி ஃபிக்டிஷியஸ் விளம்பரங்களை நம்பி ஏமாற வேண்டாம். செபியோட வழிகாட்டுதல்கள் படி நம்ம நடந்தோன்னே நம்ம பணம் வந்து கண்டிப்பாக சேஃபாக வளரும். மீண்டும் இன்னொரு நல்ல டாப்பிக்கில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் business மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.